சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. இந்த ஷோல மார்கன் படத்தினுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட் தான் நம்ம பார்க்க போறோம். தமிழ் சினிமாவில் முன்னணி நட்சத்திரங்களை ஒருவரான விஜய் ஆண்டனி நடிப்புல கடந்த வாரம் திரைக்கு வந்த படம் தான் மார்கன். கிரைம் த்ரில்லர் கதைக்களத்தில் உருவாகி வெளிவந்த இப்படத்தை அறிமுக இயக்குனர் லியோ ஜான் பால் இயக்கியிருந்தார். இப்படத்துல விஜய் ஆண்டனியுடன் இணைந்து அஜய் சமுத்திரக்கனி, தீப்ஷிகா, பிரகிடா ஆகியோர் நடித்திருந்தனர். இப்படத்திற்கு ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. இந்த நிலையில மார்கன் திரைப்படத்தின் இதுவரையிலான வசூல் குறித்த தகவல் வெளியாயிருக்கு. இந்த படம் பாக்ஸ் ஆபீஸ்ல இதுவரைக்கும் ஆறு நாட்களை வெற்றிகரமா கடந்திருக்கு. இந்த ஆறு நாட்கள்ல உலக அளவுல ஆஹ் அஞ்சு புள்ளி அஞ்சு கோடி இது வரைக்கும் வசூல் பண்ணிருக்கு. இனி வருகிற நாட்கள்ல மார்கன் திரைப்படத்தினுடைய வசூல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத